அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் சுகம்தானே? இன்றைய பதிவில் இளங்கலை பயிலும் மாணவர்களுக்காக தமிழ் இலக்கிய வரலாறு என்ற புத்தகத்திலிருந்து ஒரு சில வினா விடைகளையும் பதிவுகளையும் உங்களுக்கு வெளியிடலாம் என்று நினைக்கிறேன். அவர்கள் தேர்வை நோக்கி பயணிக்கிறார்கள். அவர்களுடைய நலன் நோக்கி வினா விடைகளை இந்த பதிவில் உங்களோடு பகிர்வது உங்கள் தமிழம்மா. ஒரு சில வினா விடைகளை நான் எடுத்து அதிலிருந்து உங்களுக்கு இந்த பதிவில் விடைகளை பகிர்ந்து விளக்கங்களையும் சொல்கிறேன். நம்பியக பொருளை இயற்றியது யார் என்று ஒரு வினா. நாற்கவிராச நம்பி. நம்பியக பொருளை எழுதியவர் நாற்கவிராச நம்பி. நாற்கவிராச நம்பி என்று ஏன் அவருக்கு பெயர் வந்தது என்று கூட ஒரு வினா அதிலே கேட்கப்படலாம். ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி என்ற நால்வகை கவி பாடும் திறன் பெற்றதால் அவருக்கு நாற்கவிராச நம்பி என்று பெயர் வந்தது. இந்த வினா சம்பந்தமாக இரண்டு விடைகளை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். அடுத்த வினா, ஒரு ஒரு ஓர் வரும் இடங்களை சான்றுடன் விளக்குக. இப்போ நம்ம ஓர் ஊரில், ஒரு பானை என்றெல்லாம் எழுதுவோம். அது இலக்கண பகுதி. ஒரு ஓர் எந்த இடத்துல வரும் என்று ஒரு வினாவில் கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ஒரு என்று எங்கே எழுதணும்? இப்போ ஒரு ஓர் என்பது எப்பொழுதுமே என்ன செய்யும் அப்படின்னா நிலைமொழியாகத்தான் வரும். சொற்களை எழுதும்போது இரண்டு சொற்கள் இருந்தால் முதல் சொல் நிலைமொழி, அதற்கு அடுத்தபடியாக வருகிற சொல் வருமொழி. இதை தெரிஞ்சிருக்கணும், நீங்க இலக்கணத்தில் படிச்சிருப்போம். இப்போ நிலைமொழியில ஒரு எங்க போடுவோம் அப்படின்னாக்கா, வருமொழியில் உயிர்மெய் எழுத்து வந்தால், நிலைமொழியில ஒரு வார்த்தை, முதல் வார்த்தை தான் நிலைமொழி. இரண்டாவதுல என்ன செய்யும் அப்படின்னா உயிர்மெய் எழுத்தாக இருந்தால் அங்க ஒரு போடணும். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு நான் ஒரு சிலதை சொல்றேன். ஒரு பானை என்று எழுதலாம். பா என்பது உயிர்மெய் எழுத்து, ஒரு பானை. அப்ப பானை என்பது உயிர்மெய் எழுத்தாக இருப்பதால் அங்க ஒரு போட்டோம். இதே ஓர் அப்படின்னுங்கிறது ஓ இர் என்பது எங்கு போடணும் அப்படின்னாக்கா, அதே போல நிலைமொழி வருமொழி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வருமொழியில் உயிரெழுத்துக்கள் வந்தால், ஆனா அவனா தானே உயிரெழுத்து 12 எழுத்துக்கள். வருமொழியில் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில ஓர் போட வேண்டும்.
எடுத்துக்காட்டாக ஓர் ஊரில் என்று எழுதலாம். அப்போ ஊரில் அப்படிங்கிறது வருமொழி, ஓர் என்பது நிலைமொழி. உயிரெழுத்துக்கள் 12ல வருமொழியில எந்த எழுத்துல ஒரு சொல் ஆரம்பித்தாலும் அதுல நிலைமொழியில் ஓர் போட வேண்டும். புரிகிறதா உங்களுக்கு? இந்த வினாவிடையை நீங்கள் கூர்ந்து கவனித்து எழுத வேண்டும். எட்டு தொகையில் இடம்பெற்றுள்ள புறநூல்கள் யாவை என்று ஒரு கேள்வி. எட்டு தொகைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் அதுல வந்து அகநூல்கள் என்ன, புறநூல்கள் என்ன என்பதை பற்றி நீங்கள் அறிய முடியும். எட்டு தொகைனா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கலியோடு அகம் புறம் என்பன எட்டு தொகையாம். இது 8 நூல்கள். எட்டு தொகை என்றால் 8 நூல்கள் இருக்கும். அதுல ஒரு வினா கேட்டிருக்கிறாங்க, எட்டு தொகையில் இடம்பெற்றுள்ள புறநூல்கள். புறம் பற்றிய நூல்கள் இரண்டே இரண்டு இருக்குது. பதிற்று பத்து புறநானூறு. எட்டு தொகையில் புறம் பற்றிய நூல்கள் பதிற்று பத்து புறநானூறு. இதுவே வந்து எட்டு தொகையில் அகமும் புறமும் கலந்த நூல் எது என்று ஒரு வினா இடம்பெறலாம். அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல்.
ஆட்டி.